திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்ததன தந்தனன் தனதன தந்ததன தந்தனன் தனதன தந்ததன தந்தனன் தனதன தனதான. கெண்டைகள்பொ ருங்கண்மங் கையர்மலர்க் கொண்டைகள் குலுங்க நின்றருகினிற் கெஞ்சுபலுடன் குழைந்தமளியிற் கொடுபோய்வண் கெந்தபொடியும் புனைந்துறவணைத் தின்பவச னந்தருந் தொழிலடு கின்றமய லின்படுந் துயரறப் பிரபைவீசும் தண்டைகள் கலின்கலின் கலினெனக் கிண்கிணி கிணின்கிணின் கிணினெனத் தண்கொலுசுடன் சிலம்பசைய வுட்பரிவாகி சந்ததமும் வந்திரும் பரிமளப் பங்கயப தங்களென் கொடுவினை சஞ்சலம் அலங்கெடும் படியருட்புரிவாயே. தொண்டர்கள் சரண்சரண் சரணெனக் கொம்புகள் குகுங்குகுங் குகுமெனத் துந்துமி திமிந்திமிந் திமினெனக் குறுமோசை சுந்தரி மணஞ்செயும் சவுரிய கந்தகுற வஞ்சிதங் கருவன துங்கமலையும் புறந்தமரருக் கிடர்கூரும் பண்டர்கள் புயங்களும் பொடிபடக் கண்டவுப் பிரசண்ட குஞ்சரி யெழிற் பைந்தரு வனம்புறந் தகழியிற் புடைசூழும் பந்திவரு மந்திசெண்பக மகிர் சந்துசெறி கொன்றை துன்றிய வனப் பந்தணையில் வந்திடுஞ் சரவணப் பெருமாளே.